ஐரோப்பிய நாடுகள் ரெண்டு நரேஷன் செட் பண்ணி வச்சிருக்கான். அந்த நரேஷனை இன்னைக்கு வர மாற்ற முடியல. என்ன நரேஷன்? அரேபிய நாடுகள் பூரா தீவிரவாத நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் பூரா பிச்சைக்கார நாடுகள். நான் வழக்கமாக சமோசா வாங்குற கடைக்கு எதிர் ஃபிளாட்டில் ஒரு இங்கிலாந்துக்காரன் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்தவொடனே என்னவோ பெரிய தேவதூதனே வந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கவன்லாம் ஒதுங்கி வழி விடுவாங்க. இவன் க சமோசாக்காரன், சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு அவனுக்கு சமோசா பேக் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்மகிட்ட வருவான். இதே ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்தாருன்னா அவனை மனுஷனாக கூட மதிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம மைண்டில் அப்படி அவன் வெள்ளைக்காரன் செட் பண்ணி வச்சுட்டு போயிட்டான். கருப்பாக இருக்கிறவன்னா அவன் ரொம்ப மோசமானவன், பிச்சைக்காரன், அவன் காசு இல்லை, அவன் ஏழை, பஞ்சத்தில் இருக்கிறவன். நமக்கு ஆப்பிரிக்கா அப்படின்னாலே நமக்கு என்ன தோணுது?
மக்கள்
சோமாலியா தான் ஞாபகத்துக்கு வரும். அயன் படம் ஃபுல்லாக காங்கோவில் போனால் அங்கே ஒரு கேங் சுட்டு, அந்த கேங் யார் தெரியுமா? ஆக்சுவலாக அவன் தான் வந்து அந்த நாட்டு ஜனாதிபதி திருடுறான்றதை எழுத்து பேசிகிட்டு இருக்கவன். அதாவது ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தோன்னா நிலத்தடியில் வைரம், தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், ருதீடியம்னு ஒரு ஐட்டம் இருக்குது. அது வந்து ஆப்பிரிக்காவை தவிர வேறு எங்கேயுமே கிடைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபால்ட். இந்த கோபால்ட் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஃபோனு மற்ற எல்லா இடத்துலையும் பேட்ரி, எங்கெல்லாம் அந்த ரீசார்ஜபிள் பேட்ரி வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்துக்குமே கோபால்ட் வேணும். கோபால்ட்டோட மொத்த உலக சப்ளையில் எயிட்டி பர்சன்ட் ஆப்பிரிக்காவில இருந்து தான் போகுது. கோல்டோட சப்ளை சிக்ஸ்டி பர்சன்ட் அங்கேருந்து தான் வருது. ஃப்ரான்ஸில் ஏகப்பட்ட கோல்டு இருக்குது. ஆனால் ஃப்ரான்ஸில் ஒரே ஒரு கோல்டு மைன் கூட கிடையாது. பத்து லோடு மண் அள்ளிட்டு போகிறேன், அதுக்கு மட்டும் காசை வச்சுக்கோன்றான். அந்த மண் தங்கம். இந்த நாட்டோட பழைய பேர் என்ன தெரியுமா? அப்பர் வோல்டான்னு பேர். அங்கே ஒரு நதி போகுது, அந்த நதியோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடு. இதை இப்படிலாம் ஒரு நாட்டுக்கு பேர் வைப்பாங்களா? ஒரு நாட்டுக்குன்னு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்ல. இப்போ இவர் வந்து தான் இந்த புர்கின் ஃபாசோன்னு அந்த பேரை மாற்றி இருக்கிறாரு. அதாவது புர்கின் ஃபாசோன்னா என்ன அர்த்தம்னா நேர்மையான மனிதர்கள் வாழும் நிலம்னு அர்த்தம். அப்போ அவன் உள் மனசில் எவ்வளோ வலிச்சு அந்த பேர் வச்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அது அவங்க அவங்களோட தாய்மொழியில் அந்த பேருக்கான அர்த்தம். இப்ராஹிம் த்ரோரே இருக்காரு, அவர் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜப்பான், சைனா, ரஷ்யா போன்ற நிறுவனங்களை இங்கே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தாருன்னு வச்சுக்கிங்க, இவங்க இந்த சால்ஜாப்புக்கு பேசுகிற ஜனநாயகம், இராணுவ புரட்சி இந்த கதையெல்லாம் பேச முடியாது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆப்பிரிக்காவினுடைய இளம் அதிபர் அவர் பேசின பேச்சு வந்து மிகப்பெரிய வைரலாக போயிட்டுருக்குன்னா, என்ன பேசுகிறாருன்னா, அது அதை பிரதியாக நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த கபாலி படத்தில் கிளைமேக்ஸ் வரல, ஏன்டா காலத்துக்கு நான் இப்படியே தான் இருக்கணுமா, உனக்கு எரியுதுன்னா நான் கோட் ஷூட் போடுவேன்டா, நீ தான் ஆண்ட பரம்பரையா, நான் ஆளாண்ட பரம்பரை அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும்ல, அதே மாதிரி தொனியில் தான் அவர் பேசுகிறாரு. நீ இதுக்கப்புறம் எங்களை நீ தடுத்து நிறுத்தவே முடியாது, நீ என்னுடைய மீடியாவை நீ கண்ட்ரோல் பண்ண முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. ஓவராலாக நம்ம பார்க்கும்போது ஆப்பிரிக்கா அப்படின்னு சொன்னாலே அந்த ஏழ்மை நிறைந்த மக்கள், சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்கள், அப்படி தான் நமக்கு அந்த இமேஜை வந்து நமக்கு காட்டியிருக்காங்க. உண்மையாகவே ஆப்பிரிக்க மக்கள் அப்படி தான் இருந்தாங்களா? அவருடைய வளம் எப்படி சுரண்டப்பட்டது? இது குறித்தான் பேசலாம்னா, இந்த அதிபரனுடைய வரவு எவ்வளவு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்குது?
இந்த அதிபர் இன்னைக்கு புதுசாக வரல.
இந்த இப்ராஹிம் டிராரே அவர் வந்து இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்காருன்ற மாதிரி நினைக்கிறோம். இதுக்கு முன்னாடியே ஆப்பிரிக்காவில் பல பேர் வந்தாங்க. கடாஃபின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அவரெல்லாம் வந்து சிஐஏலேருந்து ஆளை வச்சு கொன்னுட்டாங்க. நாம் என்னவோ நினச்சிட்டு இருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நம்ம எல்லாம் சுதந்திரம் ஆகிட்டோம், எல்லா நாடுகளும் டீகாலனைஸ் ஆகிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் டீகாலனைசேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதாவது காலனித்துவ நாடுகளை எல்லாம் சுதந்திரமாக விட்டுறது அப்படின்னு. ஆனால் அப்படி விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டால் உண்மையில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையில் சொல்லப்போனால் ஐரோப்பிய நாடுகளின் பிடியில் இல்லாத நாடுகள் அப்படின்னு எடுத்திங்கன்னா அமெரிக்கா ஒன்று, சைனா ஒன்று, ஜப்பானு, ரஷ்யா. இந்த நான்கு நாடுகள் மட்டும்தான் ஐரோப்பிய யூனியனோட கண்ட்ரோலில் இல்லாத நாடு. மீதி எல்லாருமே ஐரோப்பிய நாடுகளோட கண்ட்ரோலில் தான் இருக்காங்க இன்றைக்கி வர, நம்மளை உட்பட, இந்தியா உட்படன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதாவது அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, நேரடியாக அவங்களோட வைஸ்ராய் அமிச்சாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க ஊருக்கு வேலைக்கு கூட்டு போயிடுறாங்க.
ம்.
இப்போவும் நம்ம வந்து ஐரோப்பிய நாடுகளோட கம்பெனிகளில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபேஸ்புக் மாதிரி நம்மள்ட்ட ஒரு கம்பெனி இருக்கா?
இல்லை,
அந்த மாதிரி நம்மளே சொ சொந்தமாக அப்படின்ற மாதிரி கம்பெனி ஏதாவது நம்மள்ட்ட இருக்கா? இல்லை சார், விப்ரோ, டிசிஎஸ், அது இது எல்லாமோ இருக்கு. எல்லோரும் யாரோட ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறாங்க? எல்லாம் அமெரிக்கன் கம்பெனியோட ப்ராஜெக்ட்டுக்கு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த காலத்தில் கரும்பு தோட்டத்தில் போய் வேலை பார்த்தாங்க நம்மளால். இப்போது சாஃப்ட்வேரில் போய் வேலை பார்க்குறோம். என்னடா சீமான் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு. அதாவது உண்மை நிலவரத்தை சொல்கிறேன். இப்போ கூட நம்ம சொல்கிறோம்ல காமன்வெல்த் நாடுகள்னு ஒன்று. அந்த காமன்வெல்த் நாடுகளுக்கு தலைவர் யார்?
ராயல் ஃபேமிலின்னு.
அவங்க தான் தலைவர். அதில் இருக்க நாடுகள்லாம் யார்? பிரிட்டன்லேருந்து சுதந்திரம் அடைஞ்ச நாடுகள் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். சுதந்திரம் அடைஞ்சாச்சு, அப்புறம் எதுக்கு அந்த அசோசியேஷனில் இருக்கணும்?
ம்.
ஏன்னா இங்கிலாந்து அவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்காங்க ரெண்டாம் உலகப் போரில். அவன் வாங்கி வச்ச கடனை பூரா நம்ம எல்லார் பேர்லேயும் பிரித்து எழுதி வச்சுட்டு நம்மளாம் இந்த யூனியன்லேருந்து இந்த கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறான். இதில் நம்மளாவது பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் நம்ம தனிப்பட்ட முறையில் ஜ நம்மளோட ஆட்சியை நம்மளால் பண்ணிக்க முடியுது. ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இன்னும் மோசம். அதில் அவனுக்கு ஒரு செட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நரேஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஐரோப்பிய நாடுகள் ரெண்டு நரேஷன் செட் பண்ணி வச்சுருக்கான். அந்த நரேஷனை இன்றைக்கி வர மாற்ற முடியல. என்ன நரேஷன்? அரேபிய நாடுகள் பூரா தீவிரவாத நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் பூரா பிச்சைக்கார நாடுகள்.
ம்.
இப்படி ஒரு நரேஷன் மைண்ட் செட் பண்ணி வச்சுருக்கான் உலகம் பூரா. நம்ம வந்து எப்போ வந்து ஏதாவது ஒரு அர அரப் கண்ட்ரீஸை பற்றி பேச வந்தாலே உடனடியாக மக்கள் மனசில் என்ன தோணுது? பொதுமக்கள் மனசில் அவங்க குண்டு வைப்பாங்க, ஈராக்கை வந்து நல்லா டெவலப் பண்ணி விட்டான் அமெரிக்கா. எதுக்கு? ஈரான் தொல்லையாக இருக்குன்னு. அப்புறம் என்ன பண்ணால் ஈராக்கே போட்டு அடித்தாங்க. ஆப்கானிஸ்தானில் தாலிபான் அமைப்பை பெருசாக டெவலப் பண்ணி விட்டான். எதுக்கு? ரஷ்யாவுக்கு எதிராக. அதுக்கப்புறம் அவனே தூக்கி போட்டு மீச்சான். ஆப்பிரிக்க நாடை பொறுத்தவரை ஏழையாகவே வச்சுருக்கிறது. அங்கே வந்து ரொம்ப சிம்பிளான ரூலு என்னென்னா, ஃபேக்ட்ரிஸுக்கு கரண்ட் இருக்கும், ஃபேக்ட்ரிஸ்க்கு ரோடு இருக்கும், ஃபேக்ட்ரிஸ்க்கு ரயில்வே கனெக்ஷன் இருக்கும். ஆனால் வில்லேஜுக்கு இருக்காது, ஸ்கூலுக்கு இருக்காது. மேலே இருப்பான் பார்த்தீங்களா ஒரு அதிபர். இவங்க இப்போ சொல்கிறது என்ன சொல்லியிருக்கான் ஃப்ரான்ஸ்காரன், நாங்கள் விரைவில் அந்த பர்கின் ஃபாசோ நகரத்தில் நாட்டில் இந்த இராணுவ ஆட்சி கவிழ்ப்பை தூக்கி மறுபடியும் ஜனநாயகத்தை கொண்டு வருவோம். கேட்குறப்ப நல்லாயிருக்கும். நல்லா தானேப்பா சொல்கிறோம், ஜனநாயக ஆட்சி நடந்ததுன்றாங்க. அங்கே வந்து ஒரு அதிபர் ஒருத்தன் இராணுவ தலைவர் வந்து அங்கே உள்ளே வந்து அதை காலி பண்ணி அவன் உட்காந்துட்டான்.
இராணுவ ஆட்சினா மக்களுக்கு எதிரான ஆட்சி தானே,
ஆ அப்படி தானே. அப்போ அதை மாற்றணும்னு ஃப்ரான்ஸ் சொல்கிறது நல்லது தானே. என்ன எதுக்காக ஃப்ரான்ஸுக்கு இவ்வளோ அக்கறை? அங்கே இருக்கிற கம்பெனி பூரா ஃப்ரா ஃப்ரெஞ்சு கம்பெனி. நைஜீரியா எல்லாமே பார்த்தீங்கன்னா, எனக்கு தே எங்கள் அத்தானே அங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லுவார், எங்கேயாவது சிக்னலில் கார் நிற்காமல் போயிட்டோம்னா நிம்மதி அப்படின்னு சொ சொல்லுவார். ஏன் அப்படின்னா, சிக்னலில் கார் கீரை நிப்பாட்டிட்டோம்னா டக்குன்னு வந்து கண்ணை காட்டுவாங்களாம். எதுவும் பேசாமல் பர்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம்னா போயிடுவான். அவ்வளோ வறுமையில் இருக்கான். ஆனால் உற்பத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சாத்துக்குடி பழம் சொல்கிறோம்ல, சாத்துக்குடின்னு சொல்லி நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். நைஜீரியாவில் சாத்துக்குடியையும் அந்த பச்சை பச்சை வாழைப்பழம்னு சொல்கிறோம்ல, அதுக்கு காசே கிடையாது. நீ எவ்வளோ வேணால் எடுத்துகிட்டு போகலாம். சும்மா க மார்க்கெட்டில் போட்டு வச்சுருப்பான். நீ வேறு காயெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் சாத்துக்குடி எடுத்துக்கோனா எடுத்துக்கோன்றோம். காசுலாம் கிடையாது. கரு கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குறோம்ல, அது மாதிரி சாத்துக்குடிலாம் அள்ளி உள்ளே போய் நீங்கள் எத்தனை வேணால் எடுத்து போட்டு நீ போயிட்டே இருக்கலாம். ஒன்றுமே கேட்க மாட்டான்.
அந்த அளவுக்கு உற்பத்தி ஆகுதாங்க.
அந்த அளவுக்கு விளையுது. அந்த மண் வந்து அவ்வளோ வளமான மண். ஒன்றும் இல்லை, போன மாதம் ஒரு நாள் வந்து திடீர்னு என் மனைவி வந்து ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ வரவே மாட்ற, இந்த ஏரோ மால் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நான் ரீல்ஸ்லலாம் பார்த்தேன், நீ வா நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னாங்க. நான் வந்து என்னம்மா பண்ண போகிறேன், நான் வந்து சும்மா தான் வேடிக்கை பார்க்க போகிறேன். இல்லை நானே சும்மா தான் வேடிக்கை பார்க்க போகிறேன், நீ சும்மா வா அப்படின்னாங்க. சரின்ட்டு போனோம். அந்த மால்குள்ளே என்ட்ராகும்போது நான் ஏரோ மால்னா என்ன நினச்சிட்டேன், வேறு எங்கேயோ இருக்குது போல், ஏர்போர்ட் பக்கத்தில் எங்கேயோ இருக்குது போலன்னு நினச்சிட்டேன். அது கடைசியில் பார்த்தா ஏர்போர்ட் இருக்கிற கேம்பஸ் உள்ளே தான் இருக்குது. அதுவே எனக்கு தெரியாது. அப்போ உள்ளே போகும்போது ஒரு நப ஒரு ஆளை பார்க்குறேன். அவர் வந்து ஒரு ஃபாரினர், ஒரு வண்டி வச்சு ட்ராலி வச்சு தள்ளிட்டு வர்றாரு. ஒரு மூணு நாலு சூட் கேஸு நிறைய பொருளோடெல்லாம் வந்து அந்த மாலுக்குள்ளே போகிறாரு.
ஒரு ஃபாரினர் அவர். இப்போ நான் ஃபாரினர்னு சொன்ன உடனே உனக்கு என்ன தோணிருக்கும்? யாரோ ஒரு வெள்ளைக்காரன் அப்படின்னு தோணும்.
ஒரு ஒரு யூரோப் கண்ட்ரிலேருந்து வந்திருக்காரு.
அவர் வந்து ஒரு ஆஃப்ரிக்கன். ஆஃப்ரிக்கன்னா ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியை சேர்ந்தவரான்னு எனக்கு தெரியாது. ஆஃப்ரோ அமெரிக்கனாக கூட இருக்கலாம் அவர். அவர் வண்டி தள்ளிட்டு வர்றாரு, வாட்ச்மேன் கூட அவரை மதிக்க மாட்டான்.
ம்.
இதே ஒரு வெள்ளைக்காரன் வந்திருந்தான்னா
சார் நான் தள்ளு போட்டு மாட்டேன் அப்படின்னு கேட்டிருப்போம்.
அப்போ என்ன, எந்த அளவுக்கு மனசில் பதிய வச்சிருக்கான் பாரு. அவன் பல லட்சம் செலவு பண்ணி இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். அவன்கிட்ட காசு இல்லாமல் என்ன ஓசிலியா வந்தான், ஃபுட்போர்டு அடிச்சா வந்தான், ஃப்ளைட்டில்
ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியுடைய லீடாக கூட அவர் இருக்கலாம்.
ஹெட்டாக கூட இருக்கலாம். இன்றைக்கும் நம்ம ஊரில் அந்த ஆஃப்ரிக்கன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி நான் சொன்னேன்ல நரேஷன், முஸ்லீமாக இருந்தால் தீவிரவாதி, கருப்பாக இருந்தால் அவன் பிச்சைக்காரன். அப்படி ஒரு நரேஷனை உலகம் பூரா செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை நான் நேரில் பார்க்குறேன். இப்போ உங்கள் தெருவில் உங்கள் ஏரியாவில் ஒரு டீ கடையில் ஒரு வெள்ளைக்காரன் வந்தான்னு வச்சுக்கோங்க. நான் அது எங்கள் ஏரியாவில் டெய்லி பார்ப்பேன். ஏன்னா அதை நான் வழக்கமாக சமோசா வாங்குற கடைக்கு எதிர் ஃப்ளாட்டில் ஒரு இங்கிலாண்டுக்காரன் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்தவொடனே என்னவோ பெரிய தேவதூதனே வந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கவங்களாம் ஒதுங்கி வழி விடுவாங்க. இவன் க சமோசாக்காரன், சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு அவனுக்கு சமோசா பேக் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்மகிட்ட வருவான். இதே ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்தாருன்னா அவனை மனுஷனாக கூட மதிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம மைண்டில் அப்படி அவன் வெள்ளைக்காரன் செட் பண்ணி வச்சுட்டு போயிட்டான். கருப்பாக இருக்கிறவன்னா அவன் ரொம்ப மோசமானவன், பிச்சைக்காரன், அவன் காசு இல்லை, அவன் ஏழை, பஞ்சத்தில் இருக்கிறவன். நமக்கு ஆப்பிரிக்கா அப்படின்னாலே நமக்கு என்ன தோணுது?
மக்களுக்கு
சோமாலியா தான் ஞாபகத்துக்கு வரும். கரெக்டா? அப்போ அந்த நரேஷனை அவன் இவன் உடைக்கணும்னு சொல்கிறான்.
ஆப்பிரிக்கா போனாலே நம்மளை சுடுவாங்க அப்படின்றத வந்து திரைப்படங்கள் மூலமாகவும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கிருந்து அங்கே போ டூருக்கு போகிறாங்களே அவங்களுமே அதை தொடர்ந்து அதை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பிளாக்
இந்த அயன் அயன் படம் ஃபுல்லாக தானே எடுத்து வச்சுருப்பாங்க. அயன் படம் ஃபுல்லாக காங்கோவில் போனால் அங்கே ஒரு கேங் சுட்டு, அந்த கேங் யார் தெரியுமா? ஆக்சுவலாக அவன் தான் வந்து அந்த நாட்டு ஜனாதிபதி திருடுறான்றதை எழுத்து பேசிகிட்டு இருக்கான். இவனோட லாஜிக்கே என்ன தெரியுமா? அந்த அந்த ஆப்பிரிக்க நாட்டு அதிபர்கள்னு சொல்லிட்டு எலெக்ஷனை வச்சு ஜனநாயகம் தான் முக்கியம் அப்படின்னு இவனுக்கு சொல்லிவிட்டு அந்த அதி நாட்டுக்கு அதிபராக வருவார்ல, வந்தோடனே என்ன பண்ண வேண்டியது, அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க வேண்டியது. கொடுத்து நான் உனக்கு ஆஃப் ஷோரில் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தோன்னா நிலத்தடியில் வைரம், தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், ருதீடியம்னு ஒரு ஐட்டம் இருக்குது, அது வந்து ஆப்பிரிக்காவை தவிர வேறு எங்கேயுமே கிடைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபால்ட். இந்த கோபால்ட் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஃபோனு மற்ற எல்லா இடத்துலையும் பேட்ரி, எங்கெல்லாம் அந்த ரீசார்ஜபிள் பேட்ரி வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்துக்குமே கோபால்ட் வேணும். அது கோபால்ட்டோட மொத்த உலக சப்ளையில் எயிட்டி பர்சன்ட் ஆப்பிரிக்காவிலேருந்து தான் போகுது. பிளாட்டினத்தோட சப்ளை நைன்ட்டி பர்சன்ட் ஆப்பிரிக்காவிலேருந்து தான் வருது. கோல்டோட சப்ளை சிக்ஸ்டி பர்சன்ட் அங்கேருந்து தான் வருது. ஃப்ரான்ஸில் ஏகப்பட்ட கோல்டு இருக்குது, ஆனால் ஃப்ரான்ஸில் ஒரே ஒரு கோல்டு மைன் கூட கிடையாது. நீ இப்படி பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்தியாவில் முத முதல்ல கரண்ட் வந்தது எங்கே வந்ததுன்னா கோலார் ஃபீல்ட்ஸில் தான் வருது. டெல்லியிலேயே அதுக்கப்புறம் தான் கரண்ட் வருது. அப்போ எதுக்காக கோலார் ஃபீல்டுக்கு கரண்ட்டை கொண்டு வந்தான்? அங்கே தங்கம் வெட்டணும். அந்த தங்கம் அங்கே வெட்டி எடுத்ததன் மூலமாக இந்திய மக்களுக்கு ஏதாவது லாபம் இருந்ததா? ஒன்றுமே கிடையாது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் கண்டே பிடிக்க ஞாபகம் வருது இவங்களுக்கு, இவன் ஒருத்தங்க தங்கம் வெட்டிட்டு இருக்காரான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் தான் அவனை பிடிச்சி, ஏய் பெருசு நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கிளம்புன்னு அப்புறமா துரத்தி விட்றாங்க. நாற்பத்தி ஏழில் சுதந்திரம், ஐம்பத்தஞ்சு பேரும் அவங்க த தங்கம் வெட்டிகிட்டு இருந்திருக்காங்கன்னா பார்த்துக்குங்க. இப்போ இந்தியாவிலேருந்து எப்படி மனித வளத்தை சுரண்டுறாங்களோ அதை போலவே ஆப்பிரிக்க நாடுகள்லேருந்து இந்த எல்லா கனிம வளத்தையும் சுரண்டுறாங்க. அப்போ இந்த இப்ராஹிம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ இவ்வளோ நாள் என் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்த இந்த ஏமாத்து மீடியா கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. சவுத் ஆப்பிரிக்காவில் டைம்ஸ் பத்திரிகையோட குரூப்பையே துரத்தி விட்டாங்க தெரியுமா? ஒரு பெரிய போராட்டம் பண்ணி நீ வெளியே போகணும்னு துரத்திட்டாங்க. மக்கள் போராட்டம் பண்ணி வெளியே துரத்தி விட்டாங்க, நீ பொய் பொய்யா செய்தி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு. இப்போ கூட ஒரு வாரத்துக்கோ பத்து நாளைக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா அதிபர் வந்து அமெரிக்கா போகிறாரு. ட்ரம்ப்புக்கு எவ்வளோ நக்கல் இருந்தால் சொல்லுவான், உங்கள் ஊரில் வெள்ளை விவசாயிகளெல்லாம் கொல்றாங்களாமே, அதை பார்த்துட்டு நீங்கள் சும்மா இருப்பீங்களா? நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். டேய், ஏன் நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாரா? அப்போ அந்த இந்த ரைட்டிஸ்ட் தாட் அப்படின்றது வந்து கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக உலகமாக முழுவதுமே பரவிட்டு இருக்குது. அப்போ இவரை வந்து வெளியே வந்து சொல்கிற இதில் நல்லா நீ பாரா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மிலிட்ரி கூப் அப்படின்றதுனால இவர் ஏதோ சர்வாதிகாரின்ற மாதிரிலாம் இல்லை. இவர் பிரசிடெண்ட் ஆகிட்டார். ஆனால் இன்னும் அவர் கேப்டனுக்குள்ள சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்காரு. கேப்டனோட சம சேலரி வந்து அறநூறு டாலரு, பிரசிடெண்ட்டோட சேலரி எழுபத்தி நாலாயிரம் டாலர். அவர் நினச்சா அந்த எழுபத்தி நாலாயிரம் டாலர் ச தான் செலவுக்கு எடுத்துக்கலாம், பிரசிடெண்ட்டுக்குள்ள வசதி வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்தலாம். இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு சைக்கிளில் வர்றாரு. அதான் மக்கள் கொண்டாடுறாங்க அவங்க ஊரில்.
இப்போ அரண்செய் அசீஃப் இதே இதை பற்றியுமே அவங்க பேசியிருக்காங்க ஒரு பாட்காஸ்ட்டில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இப்ராஹிம் வந்து நீங்கள் ஒப்பிட்டு இருந்தால் நீங்கள் சேகுவாரா கூடவும் ஃபிடல் காஸ்ட்ரோ கூடவும் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
உண்மை அதுதான், உண்மை அதுதான். ஃபிடல் காஸ்ட்ரோ கூட தான் நீங்கள் நேரடியாக ஒப்பிடணும். ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து கியூபாவோட விடுதலைக்காக அவர் வந்ததுக்கப்புறம் தான் கியூபா தப்பிச்சுது.
இவர் வந்து சர்வாதிகாரி. இவர் மட்டும் இல்லாமல் கடாஃபி இருந்தார்ல லிபியாவோட அதிபராக, அவரே அப்படி தான். ஆனால் அவங்க சித்தரித்தது என்னென்னா அவர் சர்வாதிகாரின்னு சொல்லி அவரை கொன்னுட்டாங்க. இப்போ அந்த நாட்டு மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அதிபரை கொன்றுவாங்கன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது. இது மாதிரி பல பேர் வந்து நாட்டை காப்பாற்ற வந்தாங்க, வந்தவங்கள பூரா இந்த கார்ப்பரேட் சக்திகள் கொன்னுட்டாங்க. பிளட் டைமண்ட்னு ஒரு படமா, டிகாப்ரியோ நடித்த படம், டைம் இருந்தால் பாருங்கள். அது ஒரு கண்ணீர் காவியம்னே சொல்லலாம். இவனுங்க இன்னொன்று தெரியுமா உனக்கு, டிபிஎஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் அந்த பிராண்டில் வந்து போடுற விளம்பரத்தோட டேக்லைன் என்ன தெரியுமா? Diamonds for ever. அப்படின்னா என்ன அர்த்தம்? வைரம் என்றென்றைக்குமானது அப்படின்றது அது அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்றென்றைக்கும் நீ தான் வச்சுக்கணும், அதை விற்க முடியாது. சும்மா நீ போய் ஜாய் ஆலுக்காஸில் நான் போய் விற்றேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கலாம். ஒரே ஒரு டைமண்ட் வேணால் விற்கலாம். அவன் என்ன பண்ணுவான், அதுக்கு மேலே எக்ஸ்சேஞ்சில் வேறு டைமண்ட் வாங்கிக்கோமா. தங்கமாவது கொடுத்தா காசை கொடுத்துருவாங்க. டைமண்ட்லலாம் எக்ஸ்சேஞ்ச் வேணால் பண்ணலாமே தவிர நீங்கள் காசெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது. ஏன்னா டைமண்டுக்கு மரி மதிப்பே கிடையாது. ஆப்பிரிக்காவில் க வைரங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மொத்தமாக வைரத்தோட மதிப்பு உலகம் பூரா சரிஞ்சிருச்சு. உடனே என்ன பண்ணாங்க இந்த ஐரோப்பிய நாடுகள், இந்த டைமண்ட்ஸை பூரா ஸ்மக்லர்ஸ் மூலமாக வாங்கி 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 பதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்னும் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. சவுத் அமெரிக்கா ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. சவுத் அமெரிக்காவோட பெரும்பாலான நாடுகள் ஃபுல்லாக ஸ்பெயினோட கண்ட்ரோலில் தான் இன்றைக்கும் இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு எழுநூறுகள்லாம் இவனுங்க என்ன கூத்தடிச்சாங்க தெரியுமா? ஆப்பிரிக்காவில் வந்து இந்த மனிதர்களை விலங்குகளை போல வேட்டையாடுவது, வலை வீசி பிடிப்பாங்க. உண்மையிலேயே பிடிச்சி சங்கிலியை கட்டி போட்டு கொண்டு போய் சவுத் அமெரிக்காவில் விட்டுறது. சவுத் அமெரிக்கா வட அமெரிக்காலெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு அவனை வச்சு விவசாயம் பண்ணுறது. விவசாயம் பண்ணி அதில் உற்பத்தி ஆகிற பொருளை எடுத்துகிட்டு போய் ஆசியா, சைனா போன்ற மற்ற எல்லா நாடுகள்லையும் கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறது. அப்போ யோசிச்சு பாரு, நிலம் ஒருத்தந்து, அதில் வேலை செஞ்ச உடல் உழைப்பு வேற ஒரு க கண்டத்தை சார்ந்தவன், இவங்க ரெண்டு பேரும் உற்பத்தி பண்ண பொருளை பூரா இவன் எடுத்துகிட்டு போய் உலகம் பூரா விற்று நான் தான் பணக்கார நாடுன்னு சொல்லிக்கிட்டாங்க.
இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்களே, மொத்த ஐரோப்பிய நாடுகளும் ஏதோ ஒரு ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்து தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பிரசிடென்ட் இப்ராஹிம் வந்து மே மேற்குலக நாடுகளுக்கு ஒரு சவால் விடுறாரு. அதே மாதிரி அந்த புரட்சி, அந்த சிந்தனை வந்து மற்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் போக வாய்ப்பு இருக்கா? இந்த நம்பிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
வந்தால் நல்லா இருக்குன்றது நம்மளுடைய ஆசை. இப்போது அரேபிய நாடுகள்லேயே எடுத்துக்கங்க, அது மாதிரி தான் வச்சுக்கலாம்.
கடவுள் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போது அரேபிய நாடுகளில் பார்த்திங்கன்னா துபாய் வந்து ரொம்ப ஏழ்மையில் இருந்தது. அந்த ஆள் யோசிச்சேன், இது என்னடா வம்பா போச்சு, ஃப்ரீ ட்ரேடு போ, எல்லோரும் வந்து வியாபாரம் பண்ணிக்கோ அப்படின்னா, ஐயோ இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடாக அந்த ஸ்டைலுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ மிச்சம் மீதி இருக்கிறது சவுதி அரேபியா, குவைத்து, அந்த ரெண்டு நாட்டில் தான் என்ன ஆல்கஹால் பேனே இருக்குது. மீதி எல்லா அரபு நாடுகள்லேயும் ஆல்கஹால் கூட அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் வெஸ்டர்ன் கல்ச்சரை தாண்டி ஒரு வேலை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்.
அந்த கல்ச்சர் அங்கே போகவே விட மாட்டேன்றாங்களே, அதுதானே ஒரு பிரச்சனை.
இல்லை இல்லை, அதுக்கு காரணம் என்னென்னா இன்றைக்கும் ஆப்பிரிக்க நாட்டு மக்களை வந்து இன்னும் அடிமை தளத்திலேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இராணுவ புரட்சியின் மூலமாக ஏதாவது வேலை நடக்குமான்னா கஷ்டம். ஏன்னா போர் அல்லது ஆயுதங்கள் மூலமாக ஒரு தீர்வை கொண்டு வர முடியாது. ஐம்பதுகளோடு அந்த காலம் முடிஞ்சு போச்சு. போர் மூலமாக ஒரு தீர்வுன்றது. அப்போ எதன் மூலமாக ஒரு தீர்வு கொண்டாட முடியும் அப்படின்னா தொழில் மூலமாக கொண்டாடலாம். இப்போ இப்போ இந்த இப்ராஹிம் த்ரோரே இருக்கார், அவர் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜப்பான், சைனா, ரஷ்யா போன்ற நிறுவனங்களை இங்கே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தாருன்னு வச்சுக்கிங்க, இவங்க இந்த சால்ஜாப்புக்கு பேசுகிற ஜனநாயகம், இராணுவ புரட்சி இந்த கதையெல்லாம் பேச முடியாது. அந்த இடத்துல அவர் இப்ராஹிம் த்ரோரே தெளிவாக இருக்கிறார். அதாவது இந்த நாட்டோட பழைய பேர் என்ன தெரியுமா? அப்பர் வோல்டான்னு பேர்.
ம்.
அங்கே ஒரு நதி போகுது, அந்த நதியோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடு. இதை இப்படிலாம் ஒரு நாட்டுக்கு பேர் வைப்பாங்களா? ஒரு நாட்டுக்குன்னு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்ல, இப்படி தான் ஒரு பேர் வைப்பாங்களா? அப்படி தான் வச்சுருந்துருக்காங்க இவ்வளோ நாளாக. இப்போ இவர் வந்து தான் இந்த புர்கின் ஃபாசோன்னு அந்த பேரை மாற்றி இருக்கிறாரு. அதாவது புர்கின் ஃபாசோன்னா என்ன அர்த்தம்னா நேர்மையான மனிதர்கள் வாழும் நிலம்னு அர்த்தம். அப்போ அவன் உள் மனசில் எவ்வளோ வலிச்சு அந்த பேர் வச்சுருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அது அவங்க அவங்களோட தாய்மொழியில் அந்த பேருக்கான அர்த்தம். அப்போது இந்த அதிபர் அந்த நாட்டு மக்களால் கொண்டாடப்படுகிறார்.
இப்போ அந்த பேர் அவர் அது மாதிரி வச்சிருக்காருன்னா அவருக்கு ஒரு லாங் விஷன் இருக்குன்றது தான் புரிஞ்சுக்கணும் நம்ம.
ஆமாம், அந்த லாங் விஷன் இருக்கிறதுனால தான் அவர் நேராக ரஷ்யாட்ட போயிட்டார். இந்த மேற்குலக நாடுகளை அடிக்கி ஓட விடணும்னா ஒரே வழி ரஷ்யா நம்ம போய் நின்றுவோம். அந்த கம்யூனிச பார்வை ஒன்று இருக்குது. தெளிவாக என்ன யோசிக்கிறாரு, எல்லா என் நாட்டில் எல்லா விஷயமும் இருக்குது, ஆனால் என் மக்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் படிப்பு இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டன்ற ரேஞ்சுக்கு இருக்காங்க. அப்போ அதான் யோசிச்சு பாரு, ப்ரொடியூஸ் வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னா நைஜீரியாவில் வந்து வாழைப்பழமும் சாத்துக்குடியும் கருவேப்பிலை மாதிரி உனக்கு வேணுங்கிறத எடுத்துகிட்டு போ அப்படின்னு அந்த மூலையில் இருக்க நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் போட்டு வச்சு போட்டிருக்கான்னா அப்போ உற்பத்தி எவ்வளோ இருக்குது, அதை வந்து ஒழுங்காக எக்ஸ்போர்ட் பண்ண முடிஞ்சா அது ஒரு காசாகும்ல. அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, அதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது, அதை எங்கே அனுப்புறதுன்னு தெரியல. அப்போ எல்லா பொருட்களும் இதோட உற்பத்தி என்ன இருந்தாலும் தங்கம் வந்து அங்கே கிடைக்குது. எப்படி கிடைக்குது? கட்டி தங்கமாக இல்லை, ஓர் கோல்டு ஓராக இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்க, லாரி லாரியாக ஏற்றி வேறு நாட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க. அங்கே போய் ப்ராசஸ் பண்ணி தங்கமாக்கி இங்கே கொண்டாடுறாங்க. அதை இங்கேயே தங்கமாக்க வேண்டியது தானே, இங்கேயே தங்கமாக்கி இங்கே உள்ள அரசாங்கத்துக்கு வரியை கட்ட வேண்டியது தானே. அதை வந்து இந்த அதை அந்த நாட்டு அதிபர் கேட்க வேண்டியது தானே. அந்த அதிபர் அதை அதை பற்றி அவருக்கு கவலையே இல்லை. அவருக்கு சிம்பிளாக சொல்லிடுறாங்க, உனக்கு பிலிப்பைன்ஸ் பக்கத்தில் ஒரு தீவு வாங்கி தந்துடுறேன், ஒரு ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டில் காசை போட்டுடுறேன். அவர் okay bye bye thank you அப்படின்ட்டு உட்காந்துக்கிறாரு. இப்போ என்னவோ அவர் என்னவோ பாதிக்கப்பட்டவர் மாதிரியும் இவர் என்னவோ வில்லன் மாதிரியும் அவரை தூக்கி போட்டு இவர் வந்துட்டார். இது ஒரு முறை இருமுறை இல்லை, ஆப்பிரிக்காவில் இதோட இது ஒரு நாலு அஞ்சு இது அஞ்சாவது முறைன்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த நைஜீரியாவில் வந்து துப்பாக்கியை காட்டுறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு என்ன ஆசையா? அவன் அவ்வளோ வறுமையில் இருக்கான், துப்பாக்கி வச்சிருக்கான், அந்த துப்பாக்கியில் குண்டு இருக்கான்னு கூட தெரியாது. உண்மை தானே? ஸோ இந்த விஷயத்தை மாற்றணும் அப்படின்றதுக்கு இவர் தெளிவாக யோசிக்கிறாரு. அந்த நாட்டு மக்கள் சொல்கிறது என்னென்னா, எங்கள் அதிபரை கொன்னுருவாங்கன்னு பயமாக இருக்குது, ஏதாவது ஒரு சதியை பண்ணி அவனுக்காக ஒரு காசை கொடுத்து, ஏன்னா அந்த நாடு அவ்வளோ ஏழ்மையில் இருக்குமா, ஒரு ஒரு கோடி ரூபா தரேன்னு சொன்னால் கூட கொன்றுவாங்க எவனா ஒருத்தன். அந்த ஊர் அந்த ஊரில் இருக்க மிலிட்டன்ட் குரூப்லேயே எவனா ஒருத்தன் கொன்றுவான். அந்த அளவுக்கு வறுமையில் இருக்காங்க. ஸோ இவர் வந்து ஒரு விஷயம், இவர்கிட்ட ரெண்டு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஒன்று வந்து நாட்டுக்கு முதல்ல நல்லதாக ஒரு பேர் வை, சோறு வைக்கிறது கூட அப்புறம் வைக்கலாம், முதல்ல நல்ல பேரை வை, ஒரு மென்டல் முறையில் கிடைக்கும் மக்களுக்கு, மக்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை வரும். ரெண்டாவது ஒரு சூப்பர் பவர் கூட அசோசியேட் ஆகிடுவோம். அந்த சூப்பர் பவர் கேபிட்டலிசத்துக்கு எதிராக இருக்கணும். ஏன்னா இவங்க பிரான்ஸ் போன்ற நாடு, பிரான்ஸோட கண்ட்ரோலில் தான் இவங்க இருக்காங்க இருந்தாங்க. அதாவது நேரடியாக கிடையாது, பிரான்ஸோட இராணுவம் அங்கே இல்லை, பிரான்ஸோட கம்பெனி பூரா அங்கே தான் இருக்குது. அந்த கம்பெனிக்காரன் இங்கே ஏதாவது காசு கொடுத்தா தானே, அவன் ஒன்றுமே கொடுக்கறது இல்லை. பத்து லா பத்து லோடு மண் அள்ளிட்டு போகிறேன், அதுக்கு மட்டும் காசை வச்சுக்கோன்றான். அந்த மண் தங்கம். ஆப்பிரிக்காவில் தான் கோபால்ட் எண்பது பர்சன்ட் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். உலகத்தில் tab, phone, laptop, rechargeable two wheeler, rechargeable car, bus வந்துருச்சு. பஸ்ஸே பேட்டரியில் ஓட்டுறாங்க. அப்போ அதுக்கு உண்டான மூலப்பொருள் பூரா ஆப்பிரிக்காவிலேருந்து வருது. அப்படின்னா இருக்கிறதுலே ஆப்பிரிக்கா தான் பணக்கார நாடாக இருக்கணும், கரெக்டா? இதுக்கு செய்ய வேண்டிய பேட்டரிக்கு தேவையான எல்லா மூலப்பொருளும் எண்பது சதவீதம் ஆப்பிரிக்காவிலேருந்து வருதுன்னா உலகத்தின் பணக்கார நாடாக ஆப்பிரிக்கா இருக்கணும் இந்த எலக்ட்ரானிக் யுகத்தில். ஆனால் உலகத்தின் மிகவும் ஏழ்மையான நாடாகத்தான் ஆப்பிரிக்க நாடுகள் பூரா இருக்குது.
அப்போ இதை வந்து ஆப்பிரிக்க கூட்டமைப்பாக இவங்க உருவாக்க முயற்சி செய்து மேற்கத்திய உலகத்தை டிபெண்ட் பண்ணாமல் கிழக்கு பக்கத்தில் Russia, China, Japan, South Korea போன்ற நாடுகள், சவுத் கொரியா கூட விட்டுருங்க, அவன் கிட்டத்தட்ட அமெரிக்காக்காரன் தான் அவன். ரஷ்யா, சைனா, ஜப்பான். ஜப்பான் வந்து கொஞ்சம் அங்கே பாதி இங்கே பாதின்ற மாதிரி அவர் அந்த மாதிரி கொண்டு வந்தால் தான் ஏதாவது மாற்றம் நடக்கும். இப்போ அங்கே லேபர் சீப்பாக தான் கிடைக்கும். அந்த மாதிரி இடத்துல இவர் அந் பொருளாதாரத்தை நோக்கி இவர் இராணுவத்தை மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தாருன்னா கஷ்டம், சீக்கிரமாக முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா இவர் ஃபஸ்ட்டு ஆள்லாம் கிடையாது, இதுக்கு முன்னாடி நாலு பேரை முடிச்சு விட்டாங்க. அப்போ இவர் கணக்கே முடிச்சிருவாங்க. அடுத்த ஸ்டெப்பாக வந்து அவர் கேட்குறாரு, பல நாடுகளில் பேசும்போது என்ன சொல்கிறாரு, உன் பொருள் எனக்கு வேணாம், உன் டெக்னாலஜி எனக்கு கொடு, நீ வந்து இங்கே க ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கணுமா, உன்னோட யூனிவர்சிட்டியை கொண்டாந்து ஆரம்பின்றார். நீ வெஸ்டர்ன் எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக அங்கே கொண்டாடுறேன்னு சொல்றிய, நீ கம்பெனிலாம் கொண்டாட வேணாம், பெட்ரோலியம் கம்பெனிலாம் எங்களுக்கு வேணாம், யூனிவர்சிட்டியை கொண்டு வா, எங்கால் படிச்சிருவான். புரியுது? ஒரு பத்தே வருஷம் தான்மா, டக்குன்னு நம்ம எல்லாமே மாறிடும். எங்கள் படிப்பு சம்மந்தமாக வேணா கொண்டு வா, ஒத்துக்கிறேன். கம்பெனி கொண்டாடுறேன் அப்படின்ற கதையெல்லாம் எங்களுக்கு வேணாம், அது எங்களுக்கே செய்ய தெரியும், நாங்களே செஞ்சுக்கிறோம். நீ முதல்ல இதை இதற்குண்டான வழியை சொல்லு. நீ துப்பாக்கிலாம் தர வேணாம், துப்பாக்கி எப்படி செய்கிறதுன்ற டெக்னாலஜி கொடுப்பேன்னா சொல்லு, நம்ம வா பேசலாம். நேரு இந்திரா காந்திலாம் இருந்த காலத்துலலாம் டெக்னாலஜி தான் நம்ம பேசுவோம். மோடி வந்ததுக்கப்புறம் தான் டெக்னாலஜி பற்றி பேசுறது இல்லை. ரஃபேல் ஃப்ளைட்டை கொடுத்துருங்க. இந்திரா காந்தி காலத்தில் ஒப்பந்தம் போட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா ரஃபேல் டெக்னாலஜி தான் பேசுவாங்க.
நேரு காலத்துல தான் ஐஐடிலாம் ஓப்பன் பண்ணாங்க.
ஆமாம். ஸோ அந்த அதை நோக்கி அவர் போகிறார். சரியான இதுதான். முதல் கட்டமாக கல்விக்கு போகிறாரு. அந்த கல்வியோடு சேர்த்து வர்த்தகத்தை கொண்டு வந்துடணும். என்னென்னா இந்த நாட்டோட பிரச்சனை இந்த நாட்டுக்கு மட்டுமே பிரச்சனை அப்படின்ற மாதிரி இல்லாமல் வேறு சில நாடுகளுக்கும் இது பிரச்சனைன்னு. இப்போ ஒரு ரஷ்யா கம்பெனி வருது, ஒரு சைனா கம்பெனி வருது, ஒரு ஜப்பான் கம்பெனிலாம் இங்கே வருதுன்னா அவன்லாம் வருவான், டேய் என் கம்பெனிக்காரன் காசு போட்டிருக்கான், நீ என்ன உள்ளே வந்து நாட்டாம பண்ணுறேன்னா அவன் கேள்வி கேட்க வருவான். புரியுதா? ஸோ இந்த விஷயங்களை நோக்கி அவர் போனார்னா, அவர் போகிற அதே மாடலில் மற்ற ஆப்பிரிக்க நாடுகளும் வர ஆரம்பித்தாங்கன்னா பத்தே வருஷத்தில் ஆப்பிரிக்கா வந்து உலகத்தின் மிகப்பெரிய பணக்கார நாடுகளின் வ வரிசையில் இடம்பெறும். ஆனால் அதை
ஒரு ஒரு மாடல் கிரியேட் பண்ணுறது தானே பிரச்சனை, அதுதானே சிரமமே.
ஆமாம், அது ரொம்ப கஷ்டம். முதல் மாடல் ஒர்க் அவுட் ஆகிறது பெரிய கஷ்டம். ஆனால் அந்த மாடல் வந்து சர்வைவ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நிறுவனங்கள் உள்ளே வரணும். கியூபா மாடல் ஒர்க் அவுட் ஆகாமல் போனதுக்கு காரணம் அதுதான். வெளி நிறுவனங்களை அவர் உள்ளே விடலை. அது அன்னைக்கு தேதிக்கு அது சரி, இன்னைக்கு தேதிக்கு அது சரியான்னு கேட்டால் சொல்ல முடியாது. இதே ப இதுவாது பரவாயில்லன்னா வெள்ளைக்காரன்லாம் போய் குடியேறி இருக்க சவுத் அமெரிக்காவை எடுத்துக்கோங்க, அவங்க நிலைமை இன்னும் பாவம்.
அங்கே ஃபுல்லாக ஒரே போதைப் பொருட்கள் வள வ வளர்க்குறதும் அதை அதை உலகம் பூரா எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் வேலையாக வச்சுட்டு இருக்காங்க.
இன்னொரு இன்னொரு நாள்
அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு கண்டத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளை ஃபுல்லாக போதை மருந்துக்கு வச்சுருக்காங்க. எ எதுக்கு போதை மருந்து இருந்தால் தான் வேறு நாடுகளில் தீவிரவாதம் நடக்கும், தீவிரவாதம் இருந்தால் தான் ஆயுதம் விற்க முடியும். இது எல்லாமே ஒரே நெக்ஸஸ். ஆயுதம், கருப்பு பணம், தீவிரவாதம், இது மூணும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்ச விஷயம். இதை எடுத்து இதில் ஏதாவது ஒன்றை வெளியே உருவிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டோட எக்கானமி மொத்தமாக காலி ஆகிடும். தீவிரவாதத்தை ஒழிச்சே தீர்வோன்னு பேசுகிறாங்களே அமெரிக்கா, அப்படி ஒழிச்சிட்டாங்கன்னா அமெரிக்கா திவாலாயிரும். ஒழிச்சிட்டாங்கன்னா அமெரிக்கா திவாலாயிரும். ஏன்னா அவன் அவனோட ஆயுத சப்ளையே அதை நம்பி தான் இருக்குது. அப்போ அந்த தீவிரவாதிகளுக்கு பணம் போதை மருந்து. அப்போ இந்த இடத்துல இவர் என்ன பண்ணணும், ஒரு புது மாடலை கிரியேட் பண்ணி காட்டணும். ஆப்பிரிக்காவுக்கான ஒரு இன்டைஜீனியஸ் மாடல் ஒன்று கிரியேட் பண்ணணும். அந்த இன்டைஜீனியஸ் மாடலில் வேறு நாடுகளின் பங்களிப்பு இருக்கணும். நம்ம நோ பிரான்ஸ்காரன் ரொம்ப டீசெண்டான ஜென்டில்மென்ட்ரா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். இருக்கையிலே பெரிய ஃப்ராடு அவனாக தான் இருக்கான். எங்கள் நாட்டுக்குன்னா மட்டும் நாங்கள் ஃப்ரெஞ்சு புரட்சி, அடுத்த நாடுனா நாங்கள் தூக்கி போட்டு மிதிப்போம் அப்படின்னா இது ரெட்டை நிலை தானே. இங்கிலாந்துக்காரன் என்னமோ பெரிய அது வந்து ரிட்டையர் ஆன ரவுடி அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அவன் வாங்கி வச்ச கடனை தான் நம்மெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். கேட்டால் காமன்வெல்த் நாடுகள். ஸோ இவர் என்ன புது மாடலை கொண்டு வர்றாரு, மேற்கத்திய நாடுகளின் கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற விஷயத்த எல்லாரும் ஆவலுடன் காத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்தியாவில் இருக்க மாதிரி இந்த சாதி பிரச்சனை அங்கே கிடையாது. அதனால் டக்குன்னு டெவலப் ஆகிடுவாங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம் நான் என்ன நடக்குதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.